என் காலை எழுந்தவுடன் தவளை வாழ்வதற்கான ஓர் அற்புதமான காலகட்டம் இது. நீங்கள் உங்களுடைய பெருவாரியான இலக்குகளை அடைவதற்கான அதிகமான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இன்று போல முன்பு ஒருபோதும் இருந்ததில்லை. மனித வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கான விஷயங்கள் அபரிமிதமாக உள்ளன. நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் ஏராளமாக இருக்கின்றன. அவற்றில் எவற்றைச் செய்வது என்பதை தீர்மானிப்பதற்கான உங்கள் திறன்தான் வாழ்வில் நீங்கள் என்ன சாதிப்பீர்கள் என்பதை தீர்மானிக்கின்ற முக்கிய காரணியாக இருக்கிறது. நீங்கள் பெரும்பாலான மக்களைப் போன்றவர் என்றால், செய்வதற்கு அளவுக்கதிகமான வேலைகளுடனும் அவற்றைச் செய்து முடிப்பதற்கு மிகக் குறைவான நேரத்துடனும் நீங்கள் திணறிக் கொண்டிருப்பீர்கள். நீங்கள் உங்கள் கைவசம் இருக்கும் வேலைகளைச் செய்து முடிக்கப் போராடிக் கொண்டிருக்கும் போதே புதிய வேலைகளும் பொறுப்புகளும் பெருங்கடல் அலைகளைப் போல அடுத்தடுத்து உருண்டோடி வந்து உங்களை மேலும் திணறடிக்கும். உங்களால் ஒருபோதும் எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்க முடியாது. சில வேலைகள் மற்றும் பொறுப்புகளை நிறைவேற்றுவதைப் பொறுத்தவரை நீங்கள் எப்போதும் பின்தங்கியே இருப்பீர்கள். உண்மையைக் கூறினால் உங்களுடைய பல வேலைகள் நிறைவுறாமல் கிடப்பில் இருக்கும். தேர்ந்தெடுப்பதன் மீது கவனம் செலுத்துங்கள். ஒவ்வொரு கணமும் எது உங்களுடைய மிக முக்கியமான வேலையோ அதைத் தேர்ந்தெடுத்து உடனடியாக அதை செய்யத் தொடங்கி அதை வேகமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிப்பதற்கான உங்கள் திறன் நீங்கள் வளர்த்துக் கொள்ளக்கூடிய வேறு எந்தவொரு திறமை அல்லது பண்புலனை விடவும் உங்கள் வெற்றியின் மீது மிக அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. தெளிவான முன்னுரிமைகளை நிர்ணயித்துக் கொண்டு முக்கியமான வேலைகளை வேகமாகச் செய்து முடிக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்கின்ற ஒரு சராசரி நபர் அளவுக்கதிகமாகப் பேசுகின்ற, அற்புதமான திட்டங்களை வகுக்கின்ற, ஆனால் செயலில் இறங்காத மேதையை விடவும் வாழ்வில் வெகுதூரம் முன்னேறுவார். ஒரு தவளைகளைப் பற்றிய உண்மை. தினமும் காலையில் முதல் வேலையாக உயிருள்ள ஒரு தவளையை நீங்கள் விழுங்கிவிட்டால் அன்று முழுவதும் அதைவிட மோசமான ஒரு விஷயம் இனி உங்களுக்கு நிகழாது என்ற திருப்திகரமான அறிதலோடு அன்றைய பொழுதின் போது உங்களால் நிம்மதியாக மற்ற வேலைகளைச் செய்ய முடியும் என்று கூறப்படுகிறது. உங்களுடைய மிகப்பெரிய மிக முக்கியமான வேலைதான் உங்களுடைய தவளை. அதை நிறைவேற்றுவது குறித்து நீங்கள் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாவிட்டால் அதை துவக்குவதற்கு நீங்கள் காலம் தாழ்த்துவீர்கள் என்பது உறுதி. இக்கணத்தில் உங்கள் வாழ்க்கையின் மீதும் விளைவுகள் மீதும் மிகப்பெரிய நேர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலை அதுதான். தவளையைச் சாப்பிடுவதற்கான முதல் விதிமுறை, உங்களிடம் இரண்டு தவளைகள் இருந்தால் அவற்றில் எது அதிக அவலட்சணமானதோ அதை முதலில் உட்கொள்ளுங்கள். அதாவது இரண்டு முக்கியமான வேலைகள் உங்கள் வசம் இருந்தால் அவற்றில் மிகப்பெரிய, மிகக் கடினமான, மிக முக்கியமான வேலையை முதலில் செய்யுங்கள் என்று அதற்குப் பொருள்.
அந்த வேலையை உடனடியாக துவக்குவதற்கும் அதை முழுமையாகச் செய்து முடிக்கும் வரை அதன் மீது ஒருமித்த கவனம் செலுத்தி விடாமுயற்சியுடன் செயல்படுவதற்குமான ஒழுங்கை உங்களிடம் வளர்த்துக் கொள்ளுங்கள். அதை ஒரு சோதனை என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அதை ஒரு தனிப்பட்ட சவாலாக தீர்ப்பதிலேயே அதிக கருதுங்கள். சுலபமான வேலையை துவக்குவதற்கு ஏற்படக்கூடிய சபலத்திற்கு ஆளாகிவிடாமல் இருப்பதில் உறுதியாக இருங்கள். நீங்கள் எதை உடனடியாகச் செய்வீர்கள், எதை பின்னர் செய்வீர்கள் என்ற தீர்மானம் தினமும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான தீர்மானங்களில் ஒன்று என்பதை உங்களுக்கு நீங்களே தொடர்ந்து நினைவூட்டிக் கொள்ளுங்கள். தவளையைச் சாப்பிடுவதற்கான இரண்டாவது விதிமுறை. உயிருள்ள ஒரு தவளையை நீங்கள் சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டுமென்றால் அதன் எதிரே அமர்ந்து கொண்டு கண்ணிமைக்காமல் நெடுநேரம் அதைப் பார்த்துக் கொண்டிருப்பது எவ்விதத்திலும் பலனளிக்காது. நீங்கள் உங்கள் செயற்திறனையும் உற்பத்தித் திறனையும் மிக உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்ல விரும்பினால் தினமும் காலையில் முதல் வேலையாக உங்களுடைய மிக முக்கியமான வேலையைச் செய்து முடிக்கின்ற வாழ்நாள் பழக்கத்தை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டியது இன்றியமையாதது. வேறு எதுவொன்றைச் செய்வதற்கு முன்பாகவும் அதிக நேரம் அதைப் பற்றிச் சிந்தித்துக் கொண்டிருக்காமலும் உங்கள் தவளையைச் சாப்பிடும் பழக்கத்தை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். உடனடியாகச் செயலில் இறங்குங்கள். அதிகமான சம்பளத்தையும் வேகமான பதவி உயர்வுகளையும் பெறுகின்ற மக்கள் செயலில் இறங்குதல் என்ற பண்புலனைக் கொண்டவர்களாக இருக்கின்றனர். அவர்களுடைய இந்த பண்புநலன் அவர்கள் மேற்கொள்கின்ற எல்லாவற்றிலும் மிகத் தெளிவாக வெளிப்படுகிறது. வெற்றிகரமான ஆற்றல் மிக்க மனிதர்கள் உடனடியாக தங்களுடைய முக்கியமான வேலைகளை துவக்கி அவை முழுமையாக நிறைவேறும் வரை சீராகவும் ஒருமித்த கவனத்துடனும் அவற்றில் ஈடுபடுவதற்கு தேவையான ஒழுங்கை தங்களிடம் உருவாக்கிக் கொள்கின்றனர். இன்று நிறுவனங்களில் நிலவுகின்ற மிகப்பெரிய பிரச்சனைகளில் ஒன்று செயலில் இறங்கத் தவறுதல். டோட் செயல் நடவடிக்கையும் சாதனையும் ஒன்று என்று பலர் தவறாக நினைத்திருக்கின்றனர். அவர்கள் தொடர்ந்து பேசுகின்றனர், முடிவற்ற சந்திப்புக் கூட்டங்களை நடத்துகின்றனர், அற்புதமான திட்டங்களை உருவாக்குகின்றனர். ஆனால் இறுதியில் யாரும் தங்கள் வேலையைச் செய்வதுமில்லை, தேவையான விளைவுகளை பெற்றுக் கொடுப்பதும் இல்லை. வெற்றிப் பழக்கங்களை உருவாக்கிக் கொள்ளுங்கள். காலப்போக்கில் நீங்கள் உங்களிடம் வளர்த்துக் கொள்கின்ற பழக்கங்கள்தான் உங்கள் வாழ்விலும் வேலையிலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகளை தீர்மானிக்கின்றன. முன்னுரிமைகளை நிர்ணயித்து காலம் தாழ்த்துவதை தவிர்த்து உங்களுடைய மிக முக்கியமான வேலையை துவக்கும் பழக்கம் ஒரு மனத்திறனும் ஓர் உடற்திறனும் ஆகும். தொடர்ச்சியான பயிற்சியின் மூலம் இப்பழக்கத்தை உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். இப்பழக்கம் உங்கள் ஆழ்மனத்தில் ஆழமாக பதிந்து உங்கள் நடத்தையின் ஒரு பகுதியாக ஆகும் வரை நீங்கள் அதைத் தொடர்ந்து செய்து வர வேண்டும். அது ஒரு பழக்கமாக ஆனவுடன் அது தானாகவே செயல்படத் தொடங்கிவிடும், செய்வதற்குச் சுலபமானதாகவும் ஆகிவிடும். முக்கியமான வேலைகளைத் துவக்கி அவற்றை நிறைவேற்றும் பழக்கம் ஓர் உடனடியான மற்றும் தொடர்ச்சியான வெகுமதியைக் கொடுக்கிறது. நீங்கள் ஒரு வேலையை முழுமையாக நிறைவேற்றி முடிப்பது உங்களுக்கு ஒரு நேர்மறையான உணர்வைக் கொடுக்கின்ற விதமாகத்தான் உளரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் நீங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சியைக் கொடுக்கிறது. நீங்கள் ஒரு வெற்றியாளர் என்ற உணர்வு உங்களுக்குள் எழும்படி செய்கிறது. ஒரு வேலை பெரியதோ அல்லது சிறியதே முக்கியமானதோ இல்லையோ, அதை நீங்கள் செய்து முடிக்கு ஒவ்வொரு முறையும் ஆற்றலும் உற்சாகமும் சுயமதிப்பும் உங்களுக்குள் பீரிட்டுக் கிளம்புவதை நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் செய்து முடிக்கின்ற அந்த வேலை எவ்வளவு அதிக முக்கியமானதோ, நீங்கள் உங்களைப் பற்றியும் இவ்வுலகத்தைப் பற்றியும் அவ்வளவு அதிக மகிழ்ச்சியையும் அதிக தன்னம்பிக்கையையும் உணர்வீர்கள். அவ்வளவு அதிக சக்தி வாய்ந்தவராக உணர்வீர்கள். ஒரு நேர்மறையான அடிமைப் பழக்கத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். வெற்றிக்கான மிக முக்கியமான ரகசியங்களில் ஒன்று இது. எண்டார்பின்கள் குறித்தும் அவை தூண்டுகின்ற மேம்பட்ட தெளிவு, தன்னம்பிக்கை, தகுதியுணர்வு ஆகியவற்றைக் குறித்தும் ஒரு நேர்மறையான அடிமைப் பழக்கத்தை உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும். இந்த அடிமைப் பழக்கத்தை நீங்கள் உருவாக்கிக் கொள்ளும்போது பிறக்கையற்ற ஒரு நிலையில் நீங்கள் உங்களுடைய மிக முக்கியமான வேலைகளையும் பணித்திட்டங்களையும் தொடர்ந்து துவக்கிக் கொண்டும் அவற்றை நிறைவேற்றிக் கொண்டும் இருக்கின்ற ஒரு விதத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒழுங்கமைக்கத் தொடங்குவீர்கள். வெற்றிக்கும் பங்களிப்பிற்கும் ஒரு நேர்மறையான வழியில் நீங்கள் அடிமையாகியிருப்பீர்கள். நீங்கள் ஓர் அற்புதமான வாழ்க்கையை வாழ்வதற்கும் ஒரு வெற்றிகரமான தொழில் வாழ்க்கையைப் பெற்றிருப்பதற்கும் உங்களைப் பற்றி மிகவும் நேர்மறையான உணர்வைப் பெறுவதற்குமான முக்கியமான காரணிகளில் ஒன்று முக்கியமான வேலைகளை துவக்கி அவற்றை முழுமையாக நிறைவேற்றும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்வதுதான். நீங்கள் தொடர்ந்து அதை பயிற்சி செய்யும்போது இந்த நடத்தை தானாகவே சக்தி பெறும். முக்கியமான வேலைகளைச் செய்து முடிப்பது உங்களுக்கு அதிகச் சுலபமானதாக ஆகியிருப்பதை நீங்கள் காண்பீர்கள். குறுக்கு வழிகள் ஏதும் இல்லை. நியூயார்க் நகர வீதி ஒன்றில் இசைக் கச்சேரிகள் நடக்குட பிரபலமான கார்னகி அரங்கிற்குச் செல்ல வழி தேடிக் கொண்டிருந்த ஒருவன் ஓர் இசைக்கலைஞனைத் தடுத்து நிறுத்தி கார்னகி அரங்கிற்கு எப்படிச் செல்வது என்று கேட்டதாகவும், அதற்கு அந்த இசைக்கலைஞன் கடுமையான இசைப்பயிற்சிதான் உங்களை அங்கே கொண்டு சேர்க்கும் என்று பதில் அளித்ததாகவும் ஒரு கதை சொல்லப்படுகிறது. எந்தவொரு திறமையில் மேன்மை பெறுவதற்கும் பயிற்சிதான் முக்கியம். அதிர்ஷ்டவசமாக உங்கள் மனம் ஒரு தசையைப் போன்றது. தொடர்ந்து பயன்படுத்தப்படும்போது அது அதிக வலிமையானதாகவும் அதிக திறன் கொண்டதாகவும் ஆகிறது. பயிற்சியின் மூலமாக விரும்பத்தக்க அல்லது தேவையான எந்தவொரு நடத்தையையும் உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். எந்தவொரு பழக்கத்தையும் உங்களால் வளர்த்துக் கொள்ள முடியும்.
ஒரு புதிய பழக்கத்தை உருவாக்கிக் கொள்வதற்கான மூன்று இன்றியமையாத காரணிகள். ஒருமித்த கவனக்குவிப்பு எனும் பழக்கத்தை வளர்த்தெடுக்க மூன்று முக்கிய காரணிகள் இன்றியமையாதவையாக உள்ளன. அவற்றை உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். தீர்மானம், ஒழுங்கு, மன உறுதி ஆகியவைதான் அவை. முதலில் செய்யப்பட வேண்டிய வேலையை முழுமையாக நிறைவேற்றும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்வதற்கு ஒரு தீர்மானம் மேற்கொள்ளுங்கள். இரண்டாவதாக, இந்நூலில் நீங்கள் கற்றுக்கொள்ளவிருக்கின்ற கொள்கைகள் உங்கள் இயல்பின் ஒரு பகுதியாக ஆகும் வரை அவற்றைத் தொடர்ந்து பயிற்சி செய்வதற்குரிய ஒழுங்கை உங்களிடம் உருவாக்கிக் கொள்ளுங்கள். மூன்றாவதாக, நீங்கள் உருவாக்க முனைகின்ற பழக்கம் உங்கள் ஆளுமையின் ஒரு நிரந்தர அங்கமாக மாறும் வரை நீங்கள் செய்கின்ற எல்லாவற்றையும் மன உறுதியுடன் மேற்கொள்ளுங்கள். நீங்கள் எப்படி இருக்க விரும்புகிறீர்களோ அப்படி உங்களை உங்கள் மனத்தில் காட்சிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவு அதிக ஆக்கப்பூர்வமானவராகவும் அளப்பரிய செயற்திறன் கொண்டவராகவும் சிறந்த விளைவுகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒருவராகவும் உருவாக விரும்புகிறீர்களோ அதை நோக்கிய உங்களுடைய முன்னேற்றத்தை துரிதப்படுத்துவதற்கு ஒரு தனிச்சிறப்பான வழி இருக்கிறது. செயல்நோக்கு கொண்ட, வேகமாகச் செயல்படுகின்ற, ஒருமித்த கவனத்துடன் கூடிய ஒருவராக இருப்பதால் கிடைக்கக்கூடிய வெகுமதிகளையும் நன்மைகளையும் பற்றி நீங்கள் தொடர்ந்து சிந்திப்பதை உள்ளடக்கியது அது. முக்கியமான வேலைகளை எப்போதும் விரைவாகவும் சிறப்பாகவும் சீராகவும் செய்து முடிக்கின்ற ஒருவராக உங்கள் மனத்தில் உங்களை காட்சிப்படுத்துங்கள். உங்களைப் பற்றிய அந்த மனக்காட்சி உங்கள் நடத்தையின் மீது ஒரு சக்தி வாய்ந்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எதிர்காலத்தில் நீங்கள் எத்தகைய நபராக இருக்க விரும்புகிறீர்களோ அத்தகையவராக உங்களை உங்கள் மனத்தில் காட்சிப்படுத்துங்கள். உங்கள் சுயபிம்பம், அதாவது உள்ளூர உங்களைப் பற்றி நீங்கள் கொண்டிருக்கும் அபிப்பிராயம், வெளியே உங்களுடைய செயற்திறனை பெரிதும் தீர்மானிக்கிறது. உங்களுடைய புறவாழ்வில் அனைத்து மேம்பாடுகளும் உங்கள் மேம்பாடுகளிலிருந்துதான் தொடங்குகின்றன, மனக்காட்சிகளில் இருந்துதான் முளைக்கின்றன. அகரீதியான உங்கள் புதிய திறமைகளையும் பழக்கங்களையும் கற்பதற்கும் அவற்றை உங்களிடம் வளர்த்தெடுப்பதற்குமான மட்டற்ற திறனை நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள். காலம் தாழ்த்தும் பழக்கத்திலிருந்து விடுபட்டு முக்கியமான வேலைகளை விரைவாகச் செய்து முடிப்பதற்கு தொடர்ச்சியான பயிற்சியின் மூலம் உங்களை நீங்கள் பயிற்றுவித்துக் கொள்ளும்போது நீங்கள் உங்கள் தனிப்பட்ட வாழ்விலும் வேலையிலும் வேகமாக பயணிக்கத் தொடங்குவீர்கள். உங்கள் ஆற்றலை முடுக்கிவிடுவீர்கள். காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக உங்கள் தவளையை உட்கொள்ளுங்கள்.